மஃபூல் லஹு நஸ்பு பெறுவதற்கு நாலு ஷரத்துன்னோம், அதெல்லாம் ஓயிட்டோம்.
ஆமாங்க.
சொல்லுதா? ம் அப்படின்ட்டியா? மஃபூல் லஹு நஸ்பு பெற வேண்டும் என்றால் அதுக்கு நாலு ஷரத்து நேற்று ஓயிட்டோம். மஸ்தரா இருக்கணும், காலத்தை வெளிப்படுத்தணும், ரெண்டினுடைய காலமும் மஃபூலுடைய காலமும் ஃபேலுடைய காலமும் ஒன்றா இருக்கணும், ரெண்டினுடைய ஃபாயிலும் ஒன்றா இருக்கணும்.
ஒன்றா இருக்கும்.
ஆக நாலு ஷரத்து நேற்று ஓயிட்டோம். இப்போ சொல்றாங்க மஃபூல் லஹு எப்போ எப்படிலாம் இருக்கும். மஃபூல் லஹு
இப்ப எப்படிலாம் இருக்கும்?
அது மூணு அமைப்புல இருக்குமா? மஃபூல் லஹு எத்தனை அமைப்புல இருக்கும்?
மூணு அமைப்புல இருக்கும்.
மூணு அமைப்புல இருக்குமா?
ஒண்ணு, அல்லை விட்டும் இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்டிருக்கும். அல்லை விட்டும்,
இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டிருக்கும்.
இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டிருக்கும்.
உதாரணமா லரப்துஹு தஹதீபன். தஹதீபன்ல வந்து இலாபத்தும் இல்லை அல்லும் இல்ல.
இலாபத்து இல்லை, அல்லும் இல்லை, அல்லும் இல்லை.
அல்ல இல்லை.
ம் அல்லை விட்டும் இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டிருக்கும். விளங்குதா? ரெண்டாவது மஃபூல் லஹுல அல்லு இருக்கும். மஃபூல் லஹுல அல்லு இருக்கும்.
அல்
லரப்துஹு லித்தஹதீபி. லரப்துஹு
லித்தஅதீபி
للتعليم.
லித்தஹதீபுங்கிறது அலிஃப்லாம் தானே இருக்காங்க.
ஆமா.
லித்தஹதீபி மஃபூல் லஹுல அல்லு இருக்கு. அல்லது மஃபூல் லஹு இலாபத்து செய்யப்படும். மஃபூல் லஹு என்ன செஞ்சிருக்கோம்?
இலாபத்து.
செய்யப்பட்டிருக்கும்.
அதுக்கு ஒரு கவி கொண்டு வர்றாங்க. அகஃபிரு அவுரா அல் கரீமி இத்திகாரஹு. அகஃபிரு அவுரா அல்
அவுரால்கள்.
அவுரால் கரீமி இத்திஹாரஹு.
கரீமி, கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை நான் கண்டுக்கிறது கிடையாது.
ஆனந்த்.
ஏன்? இத்திகாரஹு, அவனிடத்தில் தேவையாகும் போது சில தேவைகளை அவன் பூர்த்தி செய்கிறான் என்ற காரணத்தினால் நமக்கு சில வசதிகள் செஞ்சு தருவான். சிலவங்க கண்ணாமண்ணான்னு திட்டுவான், அடிச்சிருவான். சில முதலாளி என்ன செய்வான்?
என்ன அப்படின்னா திட்டுவான்.
கண்ணாமண்ணான்னு வேலை செய்யறவங்களை திட்டுவான், அடிச்சிடவும் செய்வான். ஆனா அந்த வேலைக்காரங்க சபர் செஞ்சுக்கிடுவாங்க. காரணம் என்னன்னா, அவரு அடிச்சாலும் திட்டினாலும் அவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டா தருவார்.
அவன் தான்.
தங்கச்சி கல்யாணங்க, எங்க அக்கா கல்யாணங்க, எங்க வீடு இந்த மலையில இடிஞ்சு விழுந்துருச்சுங்க, என்ன அப்படியேப்பா எவ்வளோப்பா தேவைப்படுது? நிறைய காசு தேவைப்படுதுங்க. சரி நான் ஒரு ஒரு லட்ச ரூபா தர்றேன்ப்பா, உன் அக்காவுக்கு கல்யாணமா, ஜவுளிலாம் வந்து வாங்கிக்க நம்ம கடையில் ஃப்ரீயா, ம் இந்த ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வச்சுக்கோ, உங்க வீட்டில் ஒன்று கொடு. அதே வேலைக்காரனும் சபர் செய்வான். ஏன்? அந்த ஆள் திட்டினாலும் உதைச்சாலும் அடிச்சாலும்
தருவோம்.
அவன் பக்கம் தேவையாகும் போது இத்திகார் ஏற்பாடு செஞ்சு தருவார். அதான் கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை, தண்டிப்பதை, திட்டுவதை நான் கண்டுக்கிறது இல்லை. இத்திகாரஹு அவனின் பக்கம் தேவையாகும் போது அவன் வசதி வாய்ப்பு செய்து தருவான் என்ற காரணத்தினால் இத்திகாரஹு மஃபூல் லஹு ஹூவின் பக்கம் இலாபம் செய்யப்பட்டிருக்கு. விளங்குதா? அதான் மஃபூல் லஹு மூணு வகையான அமைப்புல வருது. ஒண்ணு, அது அல்லும் இருக்காது, இலாபத்தும் இருக்காது, முலாபாவும் இருக்காது, முட்டையா வரும். லரப்து தஹதீபன் அலிப்லாம் வச்சு வரும். இப்படி வரும்,
அலிஃப்லாம் வச்சு வரும். லித்தஅதீபி.
அலிப்லாம் வச்சும் வரும்.
லித்ததீபின்னு வரும்.
லித்தஹதீபி நம்ம லா அக்உதுல் ஜுபுன விளங்குதா கேட்டேன். லா அக்உதுல் ஜுபுன அனில் ஹைஜாயி, யுத்தத்தை விட்டும் கோழைத்தனத்தின் காரணம் தான் உட்கார மாட்டேன். பயந்துக்கிட்டு நான் யுத்தத்துக்கு வராமல் உட்கார மாட்டேன். பயந்ததினால் லா அக்உதுல் ஜுபுன மஃபூல் லஹு, அது அலிப்லாம் இருக்கு பாரு.
ஆமாம்.
லா அக்உதுல் ஜுபுன கோழைத்தனத்தின் காரணம் தான் உட்கார மாட்டேன். அனில் ஹைஜா யுத்தத்தை விட்டு உட்கார மாட்டேன். அல் ஜுபுன அலிப்லாம் இருக்கு மஃபூல் லஹுல. ம் இலாபம் செய்யப்பட்டிருக்கும், முலாபா இருக்கும்.
இல்லாஃபத்.
அதான் இத்திகாரஹு. கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை நான் கண்டுக்கிறது இல்லை. ஏன்? அவன் தேவையாகும் போது வசதி வாய்ப்புகள் செய்து தருவான் என்ற காரணத்தினால். இப்படி மூணு வகையான முறையில் வருவான். இந்த மூணு நேரத்திலையும் நசபும் செய்யலாம், தாலியிலுடைய எழுத்தை கொண்டு ஜர்ரும் செஞ்சுக்கலாங்கிறான். விளங்குதப்பா?
ஆ.
அலிபிலாமை விட்டு நீக்கப்பட்டிருக்கு, அலிபிலாமை விட்டு நீக்கப்பட்டிருக்கு, இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டிருக்கு.
ஒன்று.
தஹதீபன்னு சொல்லலாம், நீ தஹதீபின்னு சொல்லலாம். மண் அம்மக்கும் மண் அம்மக்கும் நீ ரகபத்தின் தீக்கும், மண் அம்மக்கும் உங்களை நாடினால், மண் அம்மக்கும் யாராவது உங்களை நாடினால் ரகபத்தின் தீக்கும் உங்களில் உள்ள ஆசையின் காரணத்தினால், உங்களில் உள்ள
ஆசையின் காரணத்தினால்
ஆசையின் காரணம்.
உங்கள் மேல் உள்ள பிரியத்தின் காரணத்தினால் யாராவது உங்களை நாடி வந்தால் லவ்வர அவன் வெற்றி அடைவான். என் ஆசையோடு சிலவங்கள்ட்ட போனா அவங்க உதவி செய்வாங்க. அப்படிதானே? மண் அம்மக்கும்
யார் உங்களை நாடினால்,
நாடி வருவாரையானால் இரகபத்தின் ஃபீக்கும் உங்களிலே உள்ள ஆசையின் காரணத்தில் உங்களை நாடி வந்தால் லவ்வர அவன் வெற்றி அடைஞ்சிருவான்.
உங்களில் உள்ள ஆசையின்
அவனுக்கு அவன் தேவையை பூர்த்தி ஆக்கி கொடுப்பீங்க. பாரு, மண் அம்மக்கும் இல்லை ரகபத்தின், அது வந்து அலிப்லாம்லாம் இல்லை, இலாபத்தும் இல்லை, ஆனால் இல்லை ரகபத்தின் லாம் வந்திருக்கு.
எல்லாம் ஆ.
லரப்துஹு தஹதீபன்கிறது நசபு செஞ்சப்பட்டிருக்கு. அதுதான் கேட்டேன்.
ஆ.
அல்லை விட்டும் இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்டிருக்கும் போதும் நசபும் செய்யலாம், ஜருடைய எழுத்து கொண்டு ஜரு செய்யலாம்.
ஜர்ரும் செய்யலாம்.
அலிப்லாம் இருக்குது, அலிப்லாம் இருக்கும்போது என்ன செய்யலாம்? நசபு செய்யலாம், ஜர்ரும்
ஜர்ரும் செய்யலாம்.
ஜர்ரும் செய்யலாம்.
செய்யலாம். லா கூதுல் ஜுபுனே, கோலத்திரத்தின் காரணத்தால் நான் உட்கார மாட்டேன்.
ஆ.
அனில் ஐஜா யுத்தத்தை விட்டு உட்கார மாட்டேன். இப்போ அலிப்லாம் இருக்கு, நசபு செஞ்சிருக்கோம்ல,
ஆமாம்.
அதுக்கு ஜர்ரும் செய்யலாம். அலிப்லாம் இருக்கும்போது அலிப்லாம் இருக்கும்போது ஜர்ரு செய்யறது தான் அதிகமா. அலிப்லாம் இருக்கும்போது
ஜர்ரு செய்யறது அதிகம்.
லரத்துகு லித்ததீபின்னு தான் சொல்லணுமா? லரத்துகு
லித்ததீபி.
எழுதுறப்பா. அலிப்லாம் வந்துருச்சுன்னா எது அதிகமா?
ஜர்ரு செய்யறது அதிகம்.
ஜர்ரு செய்யறது தான் அதிகம். ஆனா இலாபத்து செய்யப்பட்டா நசபும் செஞ்சுக்கலாம்,
ஜர்ரும்
ஜர்ரும் செய்யலாம்.
ஜர்ரு ஜர்ருடைய எழுத்து கொண்டு ஜர்ரும் செஞ்சுக்கலாம். விளங்கிச்சா? சொன்ன செய்யலாம், விளங்கிடுச்சுல?
ஆ, வழங்கிருச்சு.
அதுதான் சொல்றாங்க பாரு. சும்மல் மஃபூலு லஹு அல் முஸ்தகிமிலு லிஷுரூத்தில் முத்தகதிமதி, முன் சென்ற ஷரத்துகளை நிரப்பமாக்கிவிட்ட மஃபூல் லஹு ஆகிறது. லஹு அதற்கு உண்டு சலாசத்து அஹ்வாலின், மூணு நிலைகள் உண்டு. அப்படின்னு அர்த்தம் வருதப்பா? சும்மல் மஃபூலு லஹுல் முஸ்தக்மில் ஷுரூத்தில் முத்தகதிமதி, முன் சென்ற ஷரத்துகளை நிரப்பமாக்கி கொண்ட மஃபூல் லஹு ஆகிறது. லஹு அதற்கு உண்டு சலாசத்து அஹ்வாலின், மூணு நிலைகள் உண்டு. ம் ஆகுதுவா மூணு நிலையில் முந்தினது ஐயக்கூன முஜர்ரதனில் அலிபி வல்லாமி, அலிபுலாமை விட்டும் ஒரு இலாபத்தி இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்டதாக ஆகுவதா இருக்கும். முதல் நிலை அது அலிபுலாமும் இருக்காது,
அலிஃப் விட்டும்
இலாபத்தும் இருக்காது.
இலாபத்தும் இருக்காது, ரெண்டை விட்டு நீக்கப்பட்டதாக ஆகுவதா இருக்கும். ஒன்னாச்சா? இப்ப சானிஹா அந்த மூணு நிலைகளில் இரண்டாவது நிலை ஐயக்கூனம் அல்லன்பி அலிபி வல்லாமி, அலிபுலாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகுவதா இருக்கும். ஊர்ல ஊர்ல என்ன இருக்கும்? அலிபுலாம் இருக்கும். என்னாச்சுங்க? சாலிசு மூணாவது ஐயக்கூன முலாபன், அந்த மஃபூல் லஹு முலாபா ஆகுவதா இருக்கும். அது இலாபம் செய்யப்படும். இப்போ குல்லுஹா இந்த மூணு நிலைகளும் எஜூசு கூடும் அன்து ஜர்ர அருவி தலீலி, தலீலுடைய அருவியை கொண்டு ஜர்ரு செய்யப்படுவதும் கூடும். ஜர்ருடைய எழுத்துக்கொண்டே ஜர்ரு செய்யப்படுவதும் கூடும்.
ஜர்ரு செய்யறதும் கூடும்.
ஆனால் லாக்கினில் அக்குசரும் விகிதம் ஃபீமாத்து ஜர்ரது மினல் அலிஃபி வல்லாமி இலாபத்தி, அலிஃபிலாமிலிருந்து இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்டதிலிருந்து நீக்கப்பட்டதிலே மிகுதம் அந்நசபு நசபா இருக்கும். அலிஃபிலாமும் இல்லை, அது முலாபாவும் இல்லைன்னா நசபு செய்யறது தான் ஏற்றமா அதிகம். தரத்துவு தஹதீபன், ஏ அவனை நான் அடித்தேன் தஹதீபன் ஒழுக்கம் கற்பிப்பதற்காக. தரத்துவு தஅலீமன், அவனை அடித்தேன் தஅலீமன் கற்றுக் கொடுப்பது.
கற்றுக் கொடுப்பதற்காக.
தெரியுமா? நாலு அடி போட தான் விளங்கும் அவனுக்கு. அப்படிதானே தாலீம் செய்வதற்காக வேண்டி அடித்தேன். அப்ப அலிப்லாமும் இல்லை, இலாபத்தாவும் இல்லை, அப்படிதானே? அலிப்லாமும் இல்லை, அப்ப நசபு செய்யறது தான் ஏற்றமா.
இலாபத்தாவும்
ரைட்டா? அதான் சொல்றாங்க, லாக்கினில் அக்குசரு மீதம் தீமாத்து ஜர்ரது மினல் அலிபி வல்லாமி, அலிப்லாமிலிருந்தும் இலாபத்தி இலாபத்திலிருந்து நீக்கப்பட்டதிலே மீதம் நசபு நசபா இருக்கும். அலிப்லாமும் இல்லை முலாபாவும் இல்லைன்னா அதுல நசபு செய்யறது என்ன இருக்குமா அதிகமா. ஆனா வமா சஹிபல் அலிபு வல்லாமு, அலிப்லாம் சேர்ந்திருக்கின்ற மபூல் லவ்வாகிறது அக்சில் முஜர்ரதி, அலிப்லாமை விட்டு நீக்கப்பட்டதற்கு மாற்றமா இருக்கும். அலிப்லாம் ஏ நீக்கப்பட்டிருந்தா நசபு செய்யறது அதிகம். அப்ப அலிப்லாம் இருந்துச்சுன்னா ஜர்ரு செய்யறது அதிகம்.
ஆமா. ஜர்ரு செய்வது
அதான் சொல்றாங்க, வமா சைபல் அலிபு வல்லாமு, அலிப்லாம் சேர்ந்திருக்கக்கூடியதாகிறது அக்சில் முஜர்ரதி, அலிப்லாம் நீக்கப்பட்டதற்கு மாற்றத்தை கொண்டாருக்கும். அப்ப அலிப்லாம் நீக்கப்பட்டிருந்தால் அதுக்கு நசபு செய்வது அதிகம் இல்ல. அப்ப அலிப்லாம் சேர்க்கப்பட்டால் ஜர்ரு செய்வதுதான் அதிகம்.
ஜர்ரு செய்வது அதிகம்.
இப்ப லக்குசரு அலிப்லாம் சேர்க்கப்பட்டதிலே அதிகம், ஜர்ரு வந்து மஃபூல் லவுக்கு என்னவா இருக்கும்? ஜர்ரு செய்வதா இருக்கும். நம்ம எஜூஸ் நசுவு நசுவும் கூடும். அலிப்லாம் உள்ளதுக்கு என்ன செய்யலாம்?
நசபு
லரத்துகு தைதீபன்னு சொல்லலாம். லரத்துகு ஒழுங்கு கற்பதற்காண்டி அடிச்சேன்னு சொல்லலாம், நசபும் செய்யலாம்.
தஅதீபன்னு சொல்லலாம்.
அப்ப அலிப்லாமும் இலாபத்தும் இல்லை என்றால் நசபு செய்வது அதிகம், அலிப்லாம் இருந்தால் ஜர்ரு செய்வது அதிகம். முலாபுல ரெண்டு ஜமம். மஃபூல் லஹு முலாபா இருந்துச்சுன்னா ரெண்டு என்ன இருக்குது?
ரெண்டு ஜம்.
சமம்.
ஜருடைய எழுத்து கொண்டு தலிவுடைய எழுத்து கொண்டு ஜர்ரும் செஞ்சுக்கலாம், நசபும் செஞ்சுக்கலாம். ரைட்டுப்பா? அம்மல் முலாஃபு முலாஃபாகிறது பேஜூசு ஃபீ அதிலே கூடும். அல்ல அம்ரானி ரெண்டுமே கூடும், நசபு செய்வதும் கூடும், ஜருடைய எழுத்தை கொண்டு ஜர்ரு செய்வதும் கூடும். நசபு ஜர்ரு, நசபு செய்வதும் ஜர்ரு செய்வதும் கூடும். அல சவாயி சமத்துவத்தின் மீது சமம், ரெண்டுமே சமம். ஜர்ரு செய்யலாம், நசபும் செய்யலாம்.
நசபு
இலா ஆதிகள் மசாயிலி, இந்த சட்டங்களின் பக்கமே அஷாரபில் பைத்தேனி ஆ வர இருக்கிற பைத்திலே முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி அணிஞ்சாங்க, சுட்டி
வருகின்ற பைத்துகளை கொண்டு
சுட்டி காட்டுகிறார்.
காட்டிட்டாங்க. காலை சொல்றாங்க, வகல்ல ஐயசு அபுல் முஜர்ரது வலக்சு ஃபீ மஸ்ஹூபி அல்வ அன்ஷது
وقل أن يسحب المجرد والعكس في مسحوب ألا أنشد.
லா அக்உதுல் ஜுப்னானில் ஜாயி வலௌ தவாலத் ஜூமருல் அஅதாஇ
لا أقعد الجبن عن الهيجاء ولو توالت زمر الأعداء.
وقل அல் மஸ்தருல் முஜர்ரது அனில் அல் வல் இலாபத்தி, அல்லை விட்டும் இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்ட மஸ்தர். விளங்குதப்பா? எப்படி? அல்லை விட்டும்
இதாபத்தை
இலாபத்தை விட்டு நீக்கப்பட்ட மஸ்தர் ஐ யஸ்அபஹு. விளங்குதா? அந்த தஅலீலுடைய எழுத்திலே போய் சேர்வது கம்மி. கிளீனா வந்துருச்சா? ஏ அல்லை விட்டும் இலாபத்தை விட்டு நீக்கப்பட்ட மஸ்தர் இருக்குல்ல மஃபூல் லஹு, அது ஐ யஸ்அபஹு தஅலீலுடைய எழுத்தில் போய் சேருவது கம்மி.
அல்லை விட்டும் இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்ட மஸ்தர்
கிளீனா அர்த்தம் வருதா? ஆ,
ஆ
ஆ
அப்படி படிக்கணும். வகல்லல் மஸ்தருல் முஜர்ரது படிக்கிறது அர்த்தம் வரும். வா வகல்லல் மஸ்தருல் முஜர்ரது அனில் அல் வல் இலாபத்தி, அல்லை விட்டு இலாபத்தை விட்டு நீக்கப்பட்ட ஆ மஸ்தர் ஐ யஸ்அபஹு தஅலீலுடைய எழுத்தில் போய் சேருவது கம்மி. தஅலீலுடைய எழுத்துல போய்
சேருவது கம்மி.
வல் அக்சு, இதற்கு மாற்றம் ஃபீ மஸ்ஊபி அல், அல் சேர்க்கப்பட்டது இல்லையா இருக்கும். அப்ப அல் சேர்க்கப்பட்டதுல தஅலீலுடைய எழுத்து சேர்றது தான் அதிகம். எழுதுனப்பா?
ஆம்,
அல் சேர்க்கப்பட்ட மஃபூல் லஹுல தஅலீலுடைய எழுத்து சேர்வது அதிகம், அல்லது அல் சேர்க்கப்பட்ட மஃபூல் லஹு தஅலீலுடைய எழுத்திலே போய் சேர்வது என்ன இருக்குது அதிகம்.
அதிகம்.
ஆ? வல் அக்சு, இதற்கு மாற்றம் ஃபீ மஸ்ஊபி அல், அல் சேர்க்கப்பட்டது இல்லையா இருக்கும். அப்ப அல் சேர்க்கப்பட்டதுல தஅலீலுடைய எழுத்து வந்து சேர்றது, அல்லது அல் சேர்க்கப்பட்ட மஃபூல் லஹு தஅலீலுடைய எழுத்திலே போய் சேருவது அதிகம்.
தாலியோட எழுத்துல போய் சேர்றது
விளங்குதா? வன்ஷது விளங்குதப்பா? அப்ப அல்லு இலாபத்துலாம் இல்லைன்னா ஜருடைய எழுத்து தான் அதிகமா வரும்.
ஆ
ஆனா கவியில படிச்சிருக்காங்க, அது சேர்ந்திருக்கும் போது தாலில் எழுத்து இல்லாம. வன்ஷது கவி பாடி இருக்கிறார்கள். லா அகூதுல் ஜுபன, கோழைத்தனத்தின் காரணத்தினால் யுத்த களத்துக்கு போவதை விட்டு நான் உட்கார மாட்டேன். லா அகூதுல் ஜுபன, கோழைத்தனத்தின் காரணத்தினால் உட்கார மாட்டேன். அனில் ஐஜாயி, யுத்தத்தை விட்டு உட்கார மாட்டேன். வலவு தவாரத்து ஜுமருல் அழதாயி, எதிரிகளுடைய பட்டாளங்கள் ஜுமர், ஜுமருக்கு ஜுமர் ஜும்ராங்கிறாங்கல்ல, ஜும்ரானா ஒரு ஜும்ரான ஒரு கூட்டம். இவங்கெல்லாம் ஒரு ஜும்ரா,
ஒரு கூட்டம்.
ஒரு தான் ஒரு மூணாவது ஜும்ரா. ஏழையும் சேர்த்து பல கூட்டம் இல்ல ஜுமர்.
ஜுமர்.
சூரத்து ஜுமர்னு கூட ஒரு
ஆமா வருது.
ஆ
சூரா இருக்குல்லப்பா, சூரத்து ஜுமர்.
கூட்டங்கள்னு அர்த்தம். வலவு தவாலத்து சுமருல் அழகாகி எதிரிகளுடைய படைகள் ஒன்றன் பின் ஒன்றா வந்தாலும் சரிதான், கோழைத்தனத்தின் காரணத்தால் யுத்தத்தை விட்டு உட்கார மாட்டேன். பத்தியலங்க அல் ஜுபுனேன்னு மஃபூல் உள்ள அலிப்லாம் வந்திருக்கு. ஜருடைய எழுத்தை கொண்டு வராம என்ன செய்யறாங்க? அங்க ஜுபுனேன்னு நசப் செய்யறாங்க.
அங்க வந்து
ம் இது கம்மி, இது என்னது?
நசபு செய்யலாம். கம்மி.
ஆனால் லா அக்உது லில் ஜுபுனி தான் சொல்லணும், அதுதான் அதிகம். ஆனா கவிதையெல்லாம் அப்படி சொன்னா கவிதை தூக்கி தூர போட்டுருவாங்க, அவங்க தள்ளி விட்டாங்க. பைத்துக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆ.
விளங்கிருச்சான்னு ஒருக்க படிக்கணுமா?
ஒருக்கபடி.
வலாக்கின் சரகு போவா.
கல்ல. ஆ.
வலாக்கின் கல்ல ஐயசஅபஹு ஹர்பு தைலீலி அல் மஸ்தருல் முஜர்ரது அனில் அல் வல் இலாபத்தி, அல்லை விட்டும் இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்ட மஸ்தர், அல்லை விட்டும்
இலாபத்தை விட்டும்
இலாபத்தை விட்டும் நீக்கப்பட்ட
நீக்கப்பட்ட மஸ்தர் தலீலுடைய எழுத்தில் போய் சேருவது என்ன இருக்குது?
நீக்கப்பட்ட மஸ்தர்
கம்மி.
கம்மி.
எழுதிருக்கேன் அந்த மஃபூல்ல உள்ள அல்லும் இல்லை இலாபத்தும் இல்லை, அது தாலிலுடைய இடத்துல போய் சேரக்கூடாது, தாலிலுடைய இடத்துல வந்து சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தா கம்மி. கலரப்துஹு லி தைதீபின், லரப்துஹு ஒழுக்கம் கற்பிப்பதற்காக நான் அடித்தேன்.
லிததீபின்
இப்ப தைதீபுங்கிற மஃபூல் லகு அதுல அல்லும் இல்லை இலாபத்தும் இல்லை, ஆனால் இத்தைதீபின் ஜருடைய எழுத்து என்ன செஞ்சிருக்கோம்? கொண்டு வந்திருக்கோம்.
கொண்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் கம்மி. விளங்குதா? லரப்துஹு தைதீபன்கிறது அதிகம். எடுத்துனப்பா லரப்துஹு நீ தைதீபின்கிறது போல எல்லாம் கம்மி.
ஆ.
பக்க கவுலிகின் அந்த கவிஞனுடைய சொல்லை போல, மன் நம்மக்கும் உங்களை யாராவது நாடினால் ரகபத்தின் ஃபீக்கும் உங்களிலே உண்டான ஆசையின் காரணத்தினால் உங்களை யாராவது நாடினால் லஃபர் அவர் வெற்றி அடைந்து விடுவார். ஒமன் தக்கூனு நாசிரீகி யாருக்கு உதவியாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ, யாருக்கு உதவியாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ எந்த சிறுவன் உதவி பெறுவான்.
உதவியாளர்கள்
அவன் என்ன செய்வான்?
உதவி பெறுவான்.
உதவியே
உதவி பெறுவான். உங்களுக்கு சட்டம் நம்மளுக்குங்க.
ஃபி ரகபத்.
ஆமா, லி ராகபத்தின் அலிஃப்லாமும் இல்லை முலாஃபும் இல்லை முலாஃபாவும் இல்லை, ஆனா ஜருடைய எழுத்து வந்திருக்கு. இதெல்லாம் என்ன இருக்குது?
இது கம்மி.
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 கம்மியா இருக்கு.
வல் அக்சு இதற்கு மாற்றம் ஃபி மஸ்தரின் மசூபி அல், அல் சேர்க்கப்பட்ட மஸ்தர்லையா இருக்கும். அல் சேர்க்கப்பட்ட மஸ்தர்ல இதுக்கு நேர் ஆப்போசிட் ஆயிரும். அதுல அல்லு சேர்றது தான் அதிகம். மஃபூல உள்ள அல்லு சேர்ந்துருச்சுன்னா தலிலுடைய எழுத்து அதுல வந்து என்ன செய்யும்? சேரும். ஆ தலிலுடைய எழுத்துல இந்த அல் உள்ள வார்த்தை போய் என்ன செய்யும்? சேர்றது தான் அதிகம். எத்தனை?
ஆ.
வலாக்கின் ஆ அல்ல கீழே இறங்கிட்டணும்.
இந்த மேல
வல் அக்குசு இதற்கு மாற்றம் ஃபி மஸ்தரின் மசூபி அல், அல் சேர்க்கப்பட்ட மஸ்தரிலா இருக்கும். விளங்குதாப்பா? அல் சேர்க்கப்பட்ட மஸ்தர்ல தாலிலுடைய எழுத்து சேருவதுதான் அதிகம். ஏல் அக்குசரு அல் சேர்க்கப்பட்ட மஃபூல் லவ்வா மஃபூல் லவில் அதிகமாகிறது. லக்கு எடுத்தாங்க. அல் சேர்க்கப்பட்ட மஃபூல் லவில் அதிகம் ஜர்ருஹு பில் அருவி, ஜ தாலினுடைய அருவியை கொண்டதுக்கு ஜர்ரு செய்யப்படுவதா இருக்கும்.
சேர்க்கப்பட்ட மஃபூல் லஹு அதிகமாக
ஜர்ரு செய்வதுன்னு சொல்லக்கூடாது, என்னது ஜர்ரு செய்யப்படுவதுங்கணும்.
ஒரு செய்வது.
விளங்குதா?
ஆ
ஜர்ரு செய்வதுன்னா நம்ம வேலை, ஜர்ரு செய்யப்படுவது நைவியங்கள் ஜர்ரு செஞ்சாங்க, ஜர்ரு செய்யப்படுது.
நஹவீன்களுடைய வேலை.
கண்ணியை சொல்வா, இந்த மஜ்மூர் அர்த்தம் வைக்கணும் வாங்குவா. லகுசரு விளங்குதப்பா? அல் சேர்க்கப்பட்டதிலே மீதம் ஜர்ருகு அந்த மஃபூல் லவ்வு ஜர்ரு செய்யப்படுவதா இருக்கும். இதில் அருவி தாலியிலுடைய எழுத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்படுவதா இருக்கும். ஆகவே லரபுத்து இபினி லித்ததீபி, லரபுத்து இபினி லித்ததீபி என்பதுதான் அக்குசரு அதிகம் லரபுத்து இபினி அத்ததீபை என்று சொல்வதை விட. இப்ப லரபுத்து இபினி அத்ததீபைங்கிறது அலிஃப்லாம் இருக்கு, ஜருடைய எழுத்து இல்லாம இருக்கு, இது கம்மி. லரபுத்து இபினி லித்ததீபிங்கிறது தான் அக்குசர் அதிகம். எழுத்துல படிக்கிறது ரைட் தானே?
ஆ ரைட்டு.
அப்பாஸ் விளங்குதப்பா?
ஆமா.
லரபுத்து இபினிய மௌனம் அடிச்சேன் லித்ததீபி ஒழுக்கம் கற்பிப்பதற்காண்டி அடித்தேன் என்று சொல்வதுதான் அக்குசரு அதிகம் லரபுத்து இபினி அத்ததீபை என்று சொல்வதை விட. அலிஃப்லாம் வந்திருக்கும் போது தாலியிலுடைய எழுத்தை கொண்டு வராம அத்ததீபைங்கிறது கம்மி, லரபுத்து இபினி லித்ததீபிங்கிறது தான்.
அதிகம்.
அதிகம்.
வன்சது கவி கூட பாடியிருக்கிறார்கள். ஃபீமா ஜா ஃபீஹி எழுதுனப்பா, வன்சது ஃபீமா ஜா ஃபீஹி அல் இருக்குன்னா வன்சது ஒரு கவி பாடியிருக்கிறார்கள்.
மன்சூபன்.
ஃபீமா ஜா ஃபீஹி எதிலே அல் இருக்கிறதோ, எந்த மஃபூல் ஃபீஹிலே அல் இருக்கிறதோ அந்த ஒன்றிலே மன்சூபன் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே கவி பாடியிருக்கிறார்கள். கவுலகும் அந்த கவிஞருடைய சொல்லை எழுதுனப்பா, எந்த மஃபூல் லவ்விலே அல் இருக்கிறதோ அந்த ஒன்றிலே மன்சூபன் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே கவி பாடியிருக்கிறார்கள்.
ஆ
கவுலகும் அந்த கவிஞருடைய சொல்லை. லா அக்உதுல் ஜுபுன கோழைத்தனத்தின் காரணத்தினால் உட்கார மாட்டேன். அனில் ஐஜாயி விட்டு உட்கார மாட்டேன். ஐலி அஜல் ஹௌஃபி பயந்ததின் காரணத்தினால் உட்கார மாட்டேன். அனில் ஐஜாயி யுத்தத்தை விட்டு உட்கார மாட்டேன். யுத்த களத்தை விட்டு ஹர்பி யுத்த களத்தை விட்டு உட்கார மாட்டேன். வலவுத்த வாலத்து தாபு அழைத்து ஜுமருல் அயதாயி ஜமாத்துல் அயதாயி எதிரினுடைய படைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தாலும் சரிதான், பயத்தின் காரணத்தினால் கோழைத்தனத்தின் காரணத்தினால் யுத்தத்தை விட்டு நான் நினைச்ச மாட்டேன், உட்கார மாட்டேன்.
உட்காரவே.
இப்ப லா அகுதுல் ஜுபுனே அல் சேர்க்கப்படுறதுல எப்படி வந்திருக்கே? அல் ஜுபுல நசப் வந்துருக்கு.
நசப் நசப் வந்து
லில் ஜுபுனின்னு தான் சொல்லணும் அல் சேர்க்கப்பட்டதுனால.
ஆனா நசப் வந்து.
ஆனா அப்படின்னா கவியில வராது, கவியை விட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. கவியை அல்ல தள்ளி விட்டாங்க. கேட்டுப்பா.
ஆ
அப்போ அல்லை விட்டு இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டதிலே நசபு செய்வது அதிகம், அல் சேர்க்கப்பட்டதிலே ஜர்ரு செய்வது அதிகம். தனியினுடைய இடத்தை கொண்டு முலாபா இருந்துச்சுன்னா ரெண்டும் சமம்.
ஆமா.
மஃபூல் என்னவா இருந்துச்சுன்னா
ரெண்டு ஜாமா
முலாபா
இலாப செய்யப்படுச்சுன்னா முலாபா இருந்துச்சுன்னா தாலியில் எடுத்துக்கொண்டு ஜர்ரும் செய்யலாம், நசுபும் செஞ்சுக்கலாம், ரெண்டும் சமம்.
ரெண்டு சமம். ரெண்டுமே.
எடுத்து நான் படிக்கிறது எடுத்துனப்பா. வலம்மா உலிம மின் கலாமிஹி முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி பேச்சிலிருந்து வழங்கப்பட்டு விட்ட போது அன்னஹு யகுல்லு ஆ யகில்லு ஜர்ருல் முஜர்ரதி அல்லை விட்டும் அலிஃப்லாமை விட்டும் நீக்கப்பட்டதிலே ஜர்ரு செய்வது கம்மி என்பது முசன்னிஃபோட பேச்சிலிருந்து வழங்கப்பட்ட போது நசபு முசாஹபிலி அல் அல் சேர்க்கப்பட்டதிலே நசபு செய்வது கம்மி என்று விழங்கப்பட்ட போது எடுத்துலப்பா. வ நசபுல் முலாஃபி ஆ வ நசபுல் முசாஹபி லில் அல் அல் சேர்க்கப்பட்டதிலே நசபு செய்வது கம்மி என்று விளங்கப்பட்ட போது உரிமை விழங்கப்பட்டுருச்சு. அன்னல் முலாஃப ஆ முலாஃபான மஃபூல் லஹு லா யகில்லு ஃபீ வாஹித் மின்ஹுமா.
يا مضافة
இந்த ரெண்டிலிருந்து எதுவுமே கம்மி கிடையாது. ஜர்ரு செய்வதும் கம்மி கிடையாது, நசபு செய்வதும் கம்மி கிடையாது, ரெண்டும் சமந்தான். நசபு செய்யனாலும் செஞ்சுக்கலாம், ஜர்ரு செய்யனாலும் செஞ்சுக்கலாம். உலிம மின் கலாமிஹி முசன்னிஃப் பேச்சிலிருந்து வழங்கப்பட்டு விட்ட போது அன்னஹு யகில்லு ஜர்ருல் முஜர்ரதி அல்லை விட்டு இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டதிலே ஜர்ரு செய்வது கம்மி என்றும் ஒன் நசபுல் முசாஹிபில் அல் அல் சேர்க்கப்பட்டதிலே நசபு செய்வது கம்மி என்பதும் முசன்னிஃப் பேச்சிலிருந்து வழங்கப்பட்டு விட்ட போது உரிமை வழங்கப்பட்டுருச்சு. அன்னல் முலாஃப முலாஃப் ஆகிறது லா யகில்லு ஃபீஹி அதிலே கம்மி கிடையாது, வாஹிது மின்ஹுமா இந்த ரெண்டிலிருந்து ஒன்றுமே கம்மி கிடையாது. ஜர்ரு செய்யினாலும் ஜர்ரு செஞ்சுக்கலாம், தழுவி எடுத்துக்கொண்டு நசபு செய்யினாலும் செஞ்சுக்கலாம், சமந்தான். வல் யஸ்தவி ஃபீஹி அந்த அல் என்னதுக்கு முலாஃபிலே ரெண்டு விஷயமும் சமமா இருக்கும். ஜர்ரு எடுத்துக்கொண்டு ஜர்ரும் செய்யலாம், நசபும் செஞ்சுக்கலாம். எடுத்துனப்பா யஸ்தவி ஃபீஹி அம்ரானி ரெண்டு விஷயமும் அதில் சமமா இருக்கும். வமிம்மா ஜாஅ மஸ்ஹூபன் ஆ மன்சூபனா மிம்மா ஜா மன்சூபன் நசபு செய்யப்பட்டது நிலைமையிலே வந்திருக்கக்கூடிய உள்ளதா இருக்கும் கவுலு அந்த கவிஞனுடைய சொல். முலாஃபுல நசபு செய்யப்பட்ட நிலைமையில வந்திருக்கிறே. மிம்மா ஜா மன்சூபன் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே வந்திருக்கக்கூடியது உள்ளதா இருக்கும் கவுலுஹு அந்த கவிஞனுடைய சொல். அந்த கவிஞனுடைய சொல் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே வந்திருக்கக்கூடியது உள்ளதா இருக்கும். வாகஃபீரு அவுரா அல் கரீமி கண்ணியமானவனுடைய அசிங்கமான பேச்சை நான் கண்டுக்கிறது இல்லை. ஏ இத்திகாரகு தேவையான நேரத்தில் வசதி ஏற்பாடு செய்திருவான் என்ற காரணத்தினால் அடிச்சுட்டான், திட்டான், உதச்சிட்டான், நான் செய்தான். நம்ம போய் நிற்கும் போது என்ன செய்வான்? ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான். வாய் மட்டும்தான் அவனுக்கு, கையும் நீளம் வாயும் நீளம் தான். எதுக்காண்டி திட்டுறான் அடிக்கிறான்? ஒழுங்கா வேலை செய்யாதனால அடிப்பான், அப்படிதானே? ம் ஆகவே தயாளத்தன்மை உள்ள கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை நான் கண்டுக்கிறது இல்லை. இத்திஹாரஹு தேவைப்படும் போது எல்லா வகையான வசதியும் செய்து தருவான் என்ற காரணமாக போல இத்திஹாரஹு எல்லா வகையான வசதியையும் செய்து தருவான் என்ற காரணத்தினால் கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை நான் கண்டுக்கிறதில்லை. அதே மாதிரி ஆரிதுவன் சக்திமில் லைமி அர்ப்பணை திட்டுவதை விட்டும் நான் புறக்கணிக்கிறேன். கருமனை கண்ணியப்படுத்துவதற்காக. ஒரு அற்ப பையா அற்பத்தனமா நடப்பான், அவனை நம்ம கண்டுக்கிட கூடாது.
ஆமா.
அவனும் பாவம், அவனும் கண்ணியம் வேணும்ல. அவனை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவன் அத்து போயிடுவான். விளங்குதப்பா? அவனை கண்டுக்காம விட்டுரு. அற்ப ஏதாவது பேசிடுவாப்பா, அற்பத்தனமானவன் ஏதாவது பேசிட்டா நினைச்ச கூடாது.
சரி,
அவனை கண்ணியப்படுத்தணும்ல, என்ன செய்யணும்? அவனை கண்ணியப்படுத்தணும். ஆகவே அவனை திட்டிகிட்டே இருக்கக்கூடாது. அவன் அசிங்கமா திட்டினான் போறா. விளங்குதுப்பா? மன்சூபன் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே, அந்த முலாஃபு நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே வந்திருக்கக்கூடியதில் இருந்தும் இருக்கிறது கௌரவ அந்த கவிஞருடைய சொல்.
இருக்கிறது.
ரைட்டா?
ஆ
இம்மாஜா மன்சூபன் நசபு செய்யப்பட்ட நிலைமையிலே அந்த முலாஃபு வந்திருக்கக்கூடியதில் உள்ளதா இருக்கும் கௌரவ அந்த கவிஞருடைய சொல். என்ன சொல்லுங்க? வாகஃபீரு அவுரால் கரீமி, கண்ணியமானவன் அசிங்கமா பேசுவதை நான் கண்டுக்கிறது இல்லை. அகஃபீர்னா நிறுத்துங்க, மன்னிச்சிடுறேன், கண்டுக்கிறது இல்லை. ஏன்? இத்திகாரகு அவன் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான் என்ற காரணத்தினால். அசிங்கமா பேசுறவன் என்ன செய்வான்? சில வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திடுவான் போகும்போது. வாரிவன் சத்திமில் லைமி அர்ப்பணை திட்டுவதை விட்டு புறக்கணிக்கிறேன். இந்த கருமன் அலை அவனை கண்ணியப்படுத்துவதற்காக. இப்ப அவன் நடந்துக்கிறான். அதுக்காட்டி அவனை போய் என்ன செய்யக்கூடாது? நம்ம சீண்டக்கூடாது. அவனுக்கும் ஒரு கண்ணியம் வேணும்ல.
அர்ப்பணம் என்னடா?
புரியுதப்பா?
ம்
வாரிதல் சத்திமில் லைமி அர்ப்பணை அர்ப்பணின் திட்டை விட்டும், அர்ப்பன் திட்டுவதை விட்டும் நான் புறக்கணித்து விடுகிறேன். கருமன் அவனே கண்ணியப்படுத்துவதற்காக. தண்ணி போட்டு எனத்தையாவது உலகமா ஆகுது, நம்ம போய் திட்டக்கூடாது.
அவனை போய் திட்டிக்கிட்டு இருந்தா
உனக்கு முடிஞ்சு போச்சுங்க.
ஆ
சரி, இப்போ என்ன செய்யப்பட்டிருக்கீங்க? இந்த கர்ணூமன் நசபு செய்யப்பட்டிருக்கு. இத்திகாரகுன்னு என்ன செய்யப்பட்டிருக்க?
நசவு செய்யப்படுது.
நசபு செய்யப்பட்டிருக்கு. ஆ.